Welcome to Challenge Groups. இப்போ பாபர் நடத்திய 4 போர்களின் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் நான்காவது போராக நடத்தியது காக்ரா போர். நான்காவது போராக நடத்தியது வந்து காக்ரா போர். காக்ரா போர், ஓகேங்களா. காக்ரா போர் நடந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இடம் வந்து காக்ரா பகுதியில் தான் நடந்துச்சு. அதனால தான் இது காக்ரா போர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காக்ரா போர் அப்படின்றது என்ன அப்படின்னா, காக்ராவுடைய முக்கியமான ஒன்றுனா கங்கை நதி இருக்கு இல்லையா, அந்த கங்கை, புனித கங்கை நதியோடைய துணை ஆறு தான் காக்ரா. காக்ரான்றது என்னது? கங்கை நதியுடைய துணை ஆறு அப்படின்றது தான் காக்ரா. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, காக்ரா போர் யார் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னா, போர் யார் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னா, இது ஆல்ரெடி பாபர் மீது வஞ்சகம் கொண்ட கோபம் கொண்டிருந்த 2 பேர், இப்ராஹிம் லோடி இருக்காங்களே, இப்ராஹிம் லோடியோடைய சகோதரர், இப்ராஹிம் லோடி கிடையாதுங்க, ஆல்ரெடி இறந்துட்டார். ஸோ அவருடைய சகோதரர்கள் இருக்காங்களே, அவன் தான் முகமது லோடி. சரியா? முகமது லோடியுடைய மருமகன் யார் பார்த்துக்கோங்க, மருமகன் இருக்காங்களே, அவன் வந்து யார் அப்படின்னா நஸ்வரதர் ரத்சாவும் அப்படின்ற ஒரு ஆள். சரிங்களா? இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் பாபரை எதுக்குறாங்க. ஸோ இடம் யாராருக்கு போகிறேன்னுச்சுன்னா முகமது லோடி மற்றும் அவனுடைய மருமன், முகமது லோடியுடைய மருமன் நஸ்ராவுக்கும் நடந்தது. இறுதி இந்த போருடைய வெற்றி யாருக்கு அப்படின்னா பாபருக்கு தான். அப்சல்யூட்லி பாபருக்கு தான் இந்த போருடைய வெற்றி கிடைச்சது. வெற்றி யாருக்கு கிடைச்சது? பாபருக்கு தான். ஸோ இதுதான் இறுதி போர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காக்ரா போரை தான் இறுதி போர் கேட்பான். இறுதி போர் என்ன? காக்ரா போர். நடந்த ஆண்டு அப்படின்னா 1529. இந்த போரின் மூலம் அவர் கிடைச்சது 2 கிடைச்சதுங்க. ஆக்ரா கிடச்சிச்சு. சரிங்களா? அந்த ஆக்ரா பகுதி கிடச்சி. இதுலேருந்து போர் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறப்ப தான் 1530ஆம் ஆண்டு இறந்துட்டார். ஓகேங்களா? 1530ஆம் ஆண்டு உயிர் இறந்தார். ஓகே, ஸோ இதுதான் முக்கியமான போர்களாக நடந்தது. நன்றி, வணக்கம்.